நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க டெல்லி செல்லும் தம்மை மத்திய அரசிடம் வெள்ளைக்கொடி ஏந்தியதாக கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நிதி ஆயோக் கூட்டம் பிரதமர் மோடி தலைமையில் வரும் இருபத்தி நான்காம் தேதி டெல்லியில் நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெள்ளிக்கிழமை டெல்லி செல்கிறார். முதலில் மாலை ஐந்து முப்பது மணிக்கு செல்வதாக இருந்த பயணத்தை தற்போது காலை ஒன்பது முப்பது மணிக்கு மாற்றியுள்ளார். இந்நிலையில் முதலமைச்சரின் டெல்லி பயணம் சமாதானத்திற்கான பயணம் என விமர்சித்து எடப்பாடி பழனிசாமி கருத்து தெரிவித்திருந்தார். இதை கண்டித்து முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு வெளியிட்டுள்ளார். அதில் தமிழ்நாட்டிற்கான நியாயமான நிதி உரிமையை நிதி ஆயோக் கூட்டத்தில் வெளிப்படுத்தவே டெல்லி செல்வதாக குறிப்பிட்டுள்ளார். சசிகலா முதல் அமித்ஷா வரை ஆள் மாறினாலும் டேபிளுக்கு அடியில் காலை பிடிக்கும் பழக்கம் மாறாத பழனிசாமிக்கு இதனை கண்டு ஏன் வலிக்கிறது என முதலமைச்சர் கேள்வி எழுப்பியுள்ளார். பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று அடித்துச் சொன்ன நாக்கின் ஈரம் காய்வதற்குள் ஒரே ரெய்டில் புலிகேசியாக மாறி வெள்ளை கொடி ஏந்தச் சென்ற பழனிசாமி என்னை பார்த்து வெள்ளை கொடி ஏந்தியதாக பேச நா கூசவில்லையா எனவும் ஸ்டாலின் விமர்சித்திருக்கிறார். இந்த ஸ்டாலினின் கை கருப்பு சிவப்பு கழக கொடியை ஏந்தும் கை, பேரறிஞரால் தூக்கிவிடப்பட்ட கை, கலைஞரின் கரம் பற்றி நடந்த கை, என்னாலும் உரிமை கொடியைத்தான் ஏந்துவேன், ஊர்ந்து போக மாட்டேன் என்று முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இன்றைக்கு கூட தமிழ்நாட்டின் உரிமைக்காக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளேன், கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்பேன், தமிழ்நாட்டிற்கான நிதியை போராடி பெறுவேன் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து கருத்து தெரிவித்த அமைச்சர் மனோ தங்கராஜ், அதிமுக ஆட்சியில் குடும்ப பிரச்சினையை பேசுவதற்குத்தான் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு சென்றார்களா என கண்டனம் தெரிவித்தார்.
மக்கள் நலன் சார்ந்து போகல, குடும்ப நலன் சார்ந்து போறாரு. வெள்ளைக்குடிக்கு மீண்டும் வேலை வந்து விட்டதா அப்படிங்கிற மாதிரி.
அப்ப நி- அப்ப நிதி நிதி ஆயோக் கூட்டத்தில் இவங்க போய் குடும்ப கதை தான் பேசிட்டு இருந்தாங்களா? அந்த பத்து வருஷமா பேசுனாங்களா? எங்களுக்கு தெரியாது. நிதி ஆயோக் கூட்டத்தில் குடும்ப கதை யாரும் பேச முடியாது. அங்க போய் நிதி பற்றி தான் பேச முடியும். நம்ம அஹ், திமுக மினிஸ்டர்ஸ் வந்து எப்படி கடந்த காலங்களில் பேசினார் என்பதற்கு ஒரு வரலாறு இருக்கு. அந்த வரலாறுல முதல்ல தெரிஞ்சுட்டு பேசுங்க.